அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நடைபெற்ற குழுக்களில் நிர்மல் டிராவல் நடைபெற்ற குழுக்களில் வந்து என்ன மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் வந்து நேற்றுமே நல்ல ஒரு கணிப்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு க்ளூவில் வந்து வின்னிங் ஆயிருக்கு. பட் நம்ம வீடியோ போட முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனால் இன்றைக்கி வீடியோ வந்து என்னால் போட முடியலை. பட் வந்து எந்த இடங்களில் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து இந்த ஜூன் மாதம், ஜூலை, ஆகஸ்ட்டுங்கிற மாதத்தில் அதிக எண்கள் வந்து வின்னிங்கை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த இடங்களில் பார்க்கலாம் பார்க்கலாம். இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா, அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர் க்ளூ இருக்கும். அதனோட டாப் க்ளூ மேலே பாருங்களேன், ரெட் கலர் இருக்கக்கூடிய இந்த நம்பர் வந்து சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸில் நடைபெற்ற டைரக்டான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வந்து சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோ தான். இந்த நம்பருக்கான டாப் க்ளூ என்னன்னு பாருங்களேன், அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கும். இது எக்ஸாக்டாக நம்ம இந்த க்ளூ நேற்று எடுத்திருந்தா இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்வின்க்கு சாரி நிர்மலுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி ரிசல்ட் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டெப் வந்து உங்களுக்கு கேப் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ எடுத்திருக்கோம். ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காருண்யா ப்ளஸுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிற ஒரு டாப் பாட்டம் க்ளூவையும் சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் என்ன குறிக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோ வந்து டைரெக்டாக கீழேருந்து மேலே போயிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த ரிசல்ட்டுமே அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிற க்ளூ வந்து அறுநூத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஆறாக மேலே போயிட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண் வந்து டூ எயிட் ஜீரோ செவன் இருக்கக்கூடிய இந்த எண் இன்னைக்கு நிர்மல் ராவில் எயிட் செவன் ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு ஃபோர் டி நம்பராக இருக்கும். ஓகேங்களா, இதனோட டாப் க்ளூவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேட்சிங்காக அஞ்சு அஞ்சுன்னு முடிச்சிருக்கும். ஓகேங்களா, இந்த இடங்களை பர்டிகுலராக மேட்ச் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறாக க்ளூ போயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய பாட்டம் வந்து பார்த்தாச்சு. டாப் க்ளூ பாருங்கள், அஞ்சுக்கு அஞ்சு, இந்த அஞ்சுக்கு அஞ்சு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா, அதனால் இந்த நம்பருமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். அந்த இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்லேயுமே நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோன்னு மேலிருந்து கீழே ஒரு நம்பர் இருந்திருக்கும். ஓகேங்களா, அதனால் இந்த க்ளூவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுனால நேற்று வீடியோ நம்ம பதிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லைங்கிறதுனால நம்ம இந்த இந்த இடத்துல வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா, அதனால் க்ளூ நம்பர் எடுக்கக்கூடியவங்க அல்லது நம்ம அந்த வீடியோவை ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிற ஒரு சார்ட்டை ஸ்பெசிஃபிக்காக எப்போனாலும் நீங்கள் கரெக்டான ஒரு நம்பர் கிடைச்சதுன்னா அந்த நம்பரை க ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்கள் எடுத்து வின்னிங் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா, அடுத்து நம்மளோட வீடியோ வந்து கண்டினியூ வரும். ஓகேங்களா, இதனை தொடர்ந்து நம்மளோட வீடியோ கண்டினியூ வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் க்ளூ என்னென்ன இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோன்னு அழகாக முடிச்சிருப்பாங்க. அதே போல் இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா எயிட் செவன் ஜீரோ டூ அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா, இது வந்து இன்னைக்கு நடைபெற்ற க்ளூ. ஓகேங்களா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காருண்யா ப்ளஸ்லேருந்து நிர்மலுக்கு இப்படி தான் வந்து விஷயங்கள் பயணிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம், ஓகேங்களா, இந்த ஜூலை மாதம் பாருங்கள், முந்த நாள் ரிசல்ட் வந்து காருண்யா ப்ளஸில் வந்து இந்த சிக்ஸ் டபுள் த்ரீ ஜீரோ மேலேருந்து கீழே வந்திருக்கும். இந்த இடத்துல இந்த இடத்துல கீழேருந்து மேலேன்னு போயிருக்கு. அப்படிங்கும்போது கீழேருந்து தான் மேலே இந்த இடத்துல இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு எயிட் செவன் ஜீரோ டூ அப்படின்னு போயிருக்கு. ஓகேங்களா? அதனால் இந்த இடைப்பட்ட இந்த ஜூலை மாதம், ஓகேங்களா, இந்த ஜூலை மாதம் வந்து ஒரு மாதம் கேப் இருக்குது அப்படிங்கிறனால இந்த ஜூலை மாதம் எந்த இடத்துல வந்து நமக்கு க்ளூ நம்பர் செட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த க்ளூவில் வரக்கூடிய எண்களை வந்து இப்போ நீங்கள் கண்டினியூவான ஒரு வீடியோ வரும், அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you friends. அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னு. அது வந்து நாளைக்கு நடைபெறக்கூடிய காருண்யாவுக்கு பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான காருண்யாவுக்கு ஒரு சிறந்த கணிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு க்ளூ நம்பர் மேட்ச் ஆகிருக்கு, நல்ல ஒரு பேட்டர்னாகவும் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து இன்றைக்கி சீக்கிரமாகவே பதிவிடுறேன். முடிந்தவரை நம்ம ஒரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். மினிமம் ஒரு அஞ்சு மணி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த வீடியோ முடிஞ்சிற மாதிரி இருக்கும். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் ஏதும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாளைக்கு வர வரக்கூடிய காருண்யா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டோட முழு சார்ட்டு. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் அப்படி என்ன தான் ஒரு க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம், ஓகேங்களா, இந்த ஜூன் மாதம் ரொம்ப வேல்யூபிளான ஒரு சூப்பரான ஒரு மாதம். அந்த மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூலைலேயும் ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த விஷயங்கள் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய நம்பர் இதில் என்ன இருக்குன்னா டூ எயிட் ஜீரோ செவன் இருக்கும். இன்னையோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் செவன் ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? எயிட் செவன் ஜீரோ டூ. இதனோட டாப் க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதனோட டாப் க்ளூ பாருங்கள், இருபது ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அப்படியே நீங்கள் ஜூன் மாதம் அப்படியே அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருபத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு க்ளூவாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து சீக்கிரம் போடுறேன். இதுக்கான பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் பாருங்கள், ஜூன் மாதத்தில் ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கும். அதே ஜூலைலையுமே ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எயிட் செவன் ஜீரோ டூ அப்படிங்கிற ரிசல்ட் முடிஞ்சிருந்தால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு நல்ல பேட்டர்னில் ஒரு க்ளூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்கள் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் சிக்ஸ்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் நைன் ஃபைவ்னே இருக்கும். ஓகேங்களா? அதனால் நல்ல ஒரு க்ளூ நம்பர் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இந்த வீடியோ பதிவிடுறேன். அதில் இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்டான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைபர் அஞ்சு இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த நம்பர்ஸ் வந்து என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல எழுதி போடுறேன், கொஞ்சம் பாருங்கள். எழுதி போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்றைக்கி டி போர்டு என்ன வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்கள் டி போர்டு வந்திருந்தால் நம்ம நாளைக்கு வரக்கூடிய காருண்யாவுக்கு இந்த கணிப்பு வந்து இந்த இடங்கள் கருப்பாக இருக்கக்கூடிய இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டி போர்டாக கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் அந்த டி போர்டாக கன்சிடர் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்னா என்ன நம்பர் எழுதலாம் அப்படின்னு பாருங்கள். Four two three eight five one three four triple eight seven nine one eight three five six two zero six seven four two அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு க்ளூ இருக்குது. இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் இந்த இடம் பார்த்தீங்கன்னா eight eight two seven zero அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட ரிசல்ட்டுமே நிர்மல்கான ரிசல்ட்டுமே இருக்கும். இதனோட டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த க்ளூவில் இருக்கக்கூடிய எண்களில் வந்து எந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதோ அந்த நம்பர்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இந்த க்ளூ இந்த எயிட் டூ செவன் ஜீரோன்னு இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்லேருந்து ஒருவேளை இந்த பாட்டம் டாப் க்ளூலேருந்து மேட்ச் ஆகி வருமா அப்படிங்கிறதுனால இந்த எழுநூற்றி இருபத்தஞ்சுங்கிற டாப் க்ளூக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸாக்டான க்ளூ வந்து எட்நூற்றி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல க்ளூ இருக்குது. ஓகேங்களா? இதனால் ரிசல்ட்டுக்குள்ளேயே ரிசல்ட் ஒரு க்ளூ வச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள் இம்பார்ட்டண்டாக தெரியுது. பட் வந்து இந்த கட்டங்கள் ஓகேங்களா, ஒருவேளை இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து இம்பார்ட்டண்டாக தெரிஞ்சால் நாளைக்கு வரக்கூடிய எண்களுமே இதில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல எழுதி போடுறேன். Double two one eight one seven six seven eight one five seven one four two nine six zero six five seven eight one five அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் யாருமே இந்த நம்பர்ஸில் இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் கட்டங்களில் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சதுன்னா இதில் பசிபிக்கான ஒரு நம்பரை எடுத்து சூஸ் பண்ணி ஹண்ட்ரட் ருபீஸ்லையும் மற்ற அஞ்சு நம்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ்லையும் பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? முடிந்தவர்கள் வந்து த்ரீ டிஜிட் ஆகவோ அல்லது பிசி நம்பராக கூட சூஸ் பண்ணிவிட்டு அழகாக விளையாடலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வந்த நம்பருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் சிக்ஸ் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி எயிட் செவன் ஜீரோ டூ அப்படிங்கிறதுனால இன்றைக்கி டூ ஜீரோவாக நாளைக்கு வரலாமா அப்படிங்கிற ஒரு கணிப்பாக இருக்குது. இதையுமே இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். விளையாடக்கூடியவர்கள் இந்த ஆறு நம்பரில் வந்து சூஸ் பண்ணி விளையாடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஆறு நம்பர்களில் நல்ல ஒரு க்ளூ இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த ஆறு நம்பருங்களை க்ளூவில் நல்ல நம்பரை மேட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் விளையாடலாம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சாலும் இதில் இருக்கக்கூடிய இந்த எண் ஓகேங்களா, இதில் இருக்கக்கூடிய ஜூன் மாதம் இரநூத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த டாப் க்ளூவில் இந்த eight eight zero seven two eight seven zero two அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிர்மலில் ரிசல்ட் வந்திருக்கும். ஒருவேளை இந்த இரநூத்தி அஞ்சுங்கிறது ஒரு மாதம் விட்டு இந்த இடங்களில் இரநூத்தி ஆறாக இந்த இந்த க்ளூவாக செட் பண்ணிச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் த்ரீ ஃபைவ் செவன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய இந்த சிக்ஸ் த்ரீ ஃபைவ் செவனுங்கிறது த்ரீ செவன் ஃபைவ் சிக்ஸாக வரலாம் அல்லது சிக்ஸ் த்ரீ ஃபைவ் செவனாக வரலாம் அப்படிங்கிறதுனால இந்த க்ளூவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இன்னையோட வீடியோ வந்து இவ்வளோ தான். இதில் இருக்கக்கூடிய த்ரீ டிஜிட் அல்லது உங்களுக்கு ஃபோர் டிஜிட் என்ன மாதிரி மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும். பட் வந்து இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதத்தில் நிறைய வந்து ஃபோர் டிஜிட் நம்பர்ஸ் வந்து வின்னிங் ஆயிருக்கு. அதனால் இந்த இடங்களில் பயணிக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த எண்களை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காருண்யாவில் நம்மளோட சிறந்த எண்களில் நம்ம எடுத்த அந்த பன்னிரெண்டு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் வந்து ஃபோர் டிஜிட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்ச நம்பர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து பதினெட்டுங்கிற நம்பர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றுங்கிற நம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வரல. அதனால் வந்து இந்த ஒன்றுங்கிற நம்பர் பி போர்டில் வர நம்பர்ஸை கூட நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் விளையாடலாம். ஓகேங்களா? அந்த ஃபைவ் ஒன் த்ரீ ஃபோரை கூட நீங்கள் ஃபைவ் த்ரீ ஒன் ஃபோர் அல்லது இந்த நைன் ஒன் எயிட் த்ரீ வந்து நைன் எயிட் ஒன் த்ரீ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பார்க்கலாம். இன்னையோட வீடியோக்கள் வந்து முடிஞ்சது. நீங்கள் இதில் வரக்கூடிய எண்களை வந்து எல்லா எண்களையுமே பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமமாக வந்து டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கன்லையாவது பயன்படுத்தி பாருங்கள். நல்ல க்ளூவில் இருக்கக்கூடிய நல்ல எண்களை தான் நான் உங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஐடென்டிஃபை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்த நம்பர்ஸ்லேருந்து நாளைக்கு எந்த நம்பர் வரலாம் அப்படிங்கிற ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர்லேருந்து இன்றைக்கி ஏழு ரெண்டுங்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசியில் வின்னிங் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நாளைக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து கேமுக்குள்ளே வரும். ஓகேங்களா? அப்போ அந்த ஒன்பதுன்னு வந்ததுன்னா அதனோட பேர் நம்பர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ சைபர்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன நம்பர் எடுக்கணும் அப்படின்னா சைபர் மூணு அஞ்சுங்கிற நம்பரில் அடுத்த நாள் வந்து நம்ம விளையாடுவோம் அப்படின்னு சொன்னால் அந்த சைபர்னு வர்ற நம்பருக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சைபரோ சைபர் வந்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சோ மூணோ அப்படிங்கிற நம்பர் காம்பினேஷன் வருது அப்படின்னு சொன்னால் இந்த நம்பர் அஞ்சு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த நம்பர்களை நீங்கள் சூஸ் பண்ணி விளாடலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். பட் இது வந்து நீங்கள் உங்களோட கணிப்பில் வைங்க, நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது. பட் வந்து மிஸ் பண்ணாமல் அந்த விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடங்களை வந்து பர்டிகுலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பக்கத்தில் எங்கேயாவது உங்களுக்கு வந்து மேட்சிங்கான ஒரு க்ளூ நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையுமே நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பதிவிடலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட். Thank you.